நான் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய எட்டாவது தேசிய குழுவினுடைய தலைவராக இன்று பொறுப்பேற்றிருக்கிறேன். என்னுடன் சேர்த்து இன்றைய தினம் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பிற்கு தேசிய மற்றும் மாநில குழு பொறுப்பாளர்கள் நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். எங்களுடைய கூட்டமைப்பு இந்தியாவில் பதினான்கு மாநிலங்களிலும் தமிழகத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு மிகச்சிறப்பான முறையில் கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்குமான முன்னெடுப்புகளை தொடர்ந்து சமரசமின்றி முன்னெடுத்து வருகிறது. இந்த கூட்டமைப்பினுடைய எட்டாவது குழு பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்பு விழாவும் பதினைந்தாவது தேசிய மாநாடும் இன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழக மைய மற்றும் மாநில அரசுகள் கொண்டு வந்திருக்கிற கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு திட்டங்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதேபோன்று பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் குறிப்பாக டிடிசிபி மற்றும் சிஎம்டிஏ, ஊரக உள்ளாட்சித்துறைகள் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறைகளில் பல்வேறு சிக்கல்கள் தொடர்ந்து நிலவுகிறது. எளிமையான முறையில் அனுமதிகளை பெற இயலவில்லை. மனிதனுடைய வாழ்வியலிலே அடிப்படை தேவைகளில் ஒன்றான உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம், அது எல்லோருக்கும் கனவு. அந்த கனவு நினைவாகிட வேண்டும். அப்படி நினைவாக வேண்டும் என்று சொன்னால் அரசு பல திட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும், பல திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும், பல திட்டங்களை நீக்கிட வேண்டும். அப்படி பொருந்தாத சட்ட திட்டங்கள் இன்றும் நிலவுகிறது. அது குறித்து அரசுக்கு நாங்கள் கோரிக்கைகளாகவும் தீர்மானங்களாகவும் இன்றைய தினம் முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக பதிவுத்துறையிலே ஆன்லைன் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தில் பல குளறுபடிகள் இருக்கிறது. வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான பல பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்து வருகிறது. பதிவு அலுவலகங்களிலே இணையதளங்கள் பல நாட்களிலே முடக்கப்பட்டு வருகிறது. பல சார்பதிவாளர்களினுடைய நிலைப்பாடு அங்கு பொதுமக்களுக்கு வந்து பெரிய அளவிலே இடையூறுகளை ஏற்படுத்தி அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி பதிவுத்துறையில் மட்டுமல்ல, வருவாய்த்துறையில் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். கிராமநத்தம் மட்டாமனை பனை கிராமநத்தம் பட்டாமனைகளில் பிரச்சனைகள் நிலவுகிறது. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் காலதாமதம் ஏற்படுவதோடு பல சட்டத்திட்டங்கள் பொருந்தவில்லை. அது குறித்தும் நாங்கள் அரசுக்கு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம். அதேபோன்று ஊரக ஊரக உள்ளாட்சி துறைகளிலே கிராமப்புறங்களில் வீட்டுமனை பிரிவுகளை நாங்கள் அபிவிருத்தி செய்தால் நகரத்துக்கு இணையாக அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்கிற பல முரண்பாடுகள் அங்கே நிலவுகிறது. இவையெல்லாம் அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம். அதேபோன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் முழுமை திட்டங்கள், விரிவாக்கங்கள், இதில் இருக்கிற குளறுபடிகளை எல்லாம் நாங்கள் அரசுக்கு சுட்டிக்காட்டி கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம். அரசு கவனத்தில் கொண்டு இந்த தேர்தல் காலங்களிலே நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் என்று நம்புகின்றோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் சீஃப் கெஸ்ட். சிறப்பு அழைப்பாளர்களாக திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களும், அதேபோன்று விஐடி சேர்மன் மரியாதைக்குரிய ஐயா விஸ்வநாதன் அவர்களும், அதேபோன்று ம- மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தமிமுன் அன்சாரி அவர்களும், ஓய்வு பெற்ற காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரி திரு ராமசுப்பிரமணி அவர்களும், நடிகர்கள் அதே போன்று ஆமாம் மரியாதைக்குரிய பேரரசு அவர்களும், மரியாதைக்குரிய கராத்தா ராஜா அவர்களும், ஜெமினி பாலாஜி அவர்களும், நம்முடைய ஷமீர் அவர்களும் கலந்து கொண்டனர். மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கணபதி அவர்கள் ஏற்கனவே அந்த வீட்டு வசதி வாரியத்தால் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி சட்டசபையிலே முதல் குரல் கன்னி பேச்சிலே எழுப்பினார். அவரும் இங்கே கலந்து கொண்டார். அவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோன்று பல்வேறு தொழிலதிபர்கள், எங்கள் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த தகுதி பெற்ற மற்றும் தேர்வு பெற்ற ஆயிரத்தி இரநூறு பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் இந்தியா முழுவதிலும் இருந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அந்த கோரிக்கைகளுக்கு முன்னெடுப்பு என்ன இருக்கு?
பல கோரிக்கைகளை நாங்கள் புத்தகங்களாக இங்கே தயாரித்து வெளியிட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த வரைவு, மாஸ்டர் பிளான் வரைவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாஸ்டர் பிளான் வரைவு வந்து முழுமை திட்டத்தினுடைய வரைவு குளறுபடிகளாக இருக்கிறது. அதாவது நகர்ப்புறங்கள், நகரங்களிலே பல இடங்கள் விவசாய நிலங்களாக இருக்கிறது. எந்த மாநகராட்சியில் விவசாயம் மேற்கொள்ள முடியும்? ஸோ அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போன்று அந்த கிரவுண்ட் ப்ளஸ் டூ அப்படிங்கிற விஷயத்தில், அணுகு சாலை அப்படிங்கிற விஷயத்தில், முடிவு சான்று அப்படிங்கிற விஷயத்தில், இன்ஸ்டிடியூஷனல் பில்டிங், பள்ளி கல்லூரிகள் அந்த கட்டிடங்களை வரன்முறைப்படுத்துகிற நில அதாவது மனை ஏற்கனவே இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு அனுமதியற்ற பட்டா மனைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதை சிலர் குளறுபடிகள், முரண்பாடுகள் இருக்கிறது. அவையெல்லாம் களைவதற்கான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அரசு கவனத்தில் கொள்ளும் பல நல்ல திட்டங்களை ஃபெய்ரா கூட்டமைப்பின் கோரிக்கையின் மூலமாக கடந்த நாட்களிலே அரசு அதை நிறைவேற்றியிருக்கிறது. அதற்கெல்லாம் நன்றி தெரிவித்திருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை தேவைகளில் ஒன்று இந்த இல்லம் அப்படிங்கிற வீடு, குடியிருப்பு, மனை. இது அவசியம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படியானால் அரசு எல்லா திட்டங்களையும் எளிமைப்படுத்தி உடனுக்குடன் அதுக்கு தீர்வு காண வேண்டும். இதைத்தான் நாங்கள் அரசுக்கு முன்வைத்திருக்கிறோம். அரசு நிச்சயமாக மக்கள் நலன் கருதி மகத்தான சட்டங்களையும் ஆகச்சிறந்த சட்டங்களையும் கொண்டு வந்தது. இனியும் எங்கள் கோரிக்கையின் மூலமாக கொண்டு வரும் என்று நம்புகின்றோம்.